ஆசிரியர்கள் என்பவர் பல்முக ஆளுமை உடையவராக இருத்தல் வேண்டும் என்பது சொல்லிக்கிட்டு இருந்தால் பத்தாது. அப்படி இருக்கிறவங்களை பற்றி நம்ம கேட்டு அறிஞ்சிக்கிட்டா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். திருமதி அன்னாள் குளோரி என்ற ஒரு ஆசிரியர் இருக்கிறார். அவர் ஒரு முதுநிலை பட்டதாரியாக இருந்தாலும் கூட இந்த தொழிலுக்கே உரித்தான பல திறமைகளை வைத்திருக்கின்றார். அண்மையிலே ஒரு சாதாரணமாக நாம் கேள்விப்படாத ஒரு இலக்கிய முயற்சியில் அவர் ஈடுபட்டிருந்தார். ஏனைய ஆசிரியர்களுக்கும் இது பிரயோசனமாக இருக்கும் என்ற அடிப்படையில் நாம் அவரிடம் வினாவ போகின்றோம். டீச்சர் சொல்லுங்கள், நீங்கள் அந்த காலி பக்கம் ஏதோ ஒரு இலக்கிய நிகழ்வுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அது என்னதுன்னு சொல்லி சொல்லுங்களேன்.
வணக்கம் சார். நான் இதழ் தமிழ் வித்யாலயத்தின் ஆசிரியர் ஜி அன்னாள் குளோரி. சிறு வயது முதல் இலக்கியத்தில் ஆர்வமுடைய எனக்கு பல்வேறு வகையில் பத்திரிகைகளுக்கும் பல்வேறு புத்தகங்களுக்கும் சாதாரணமாக கவிதைகள் எழுதக்கூடிய எனக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. சமீபத்தில் பெண் ஸ்ரீலங்கா என்ற ஒரு
பெண் ஸ்ரீலங்கா, அது என்னது? இந்த நம்ம சொல்ற பெண்களா இல்லை அது பெண் PEN பெண்ணா?
PEN பெண், பெண் ஸ்ரீலங்காங்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் ஒன்றில் நாங்கள் ஒரு அங்கத்துவராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த கவிதை எழுதுவதனூடாக சார், நான் அதில் அங்கத்துவராகிறதுக்கு காரணமே அந்த ஒரு இலக்கியத்தில் நாங்கள் ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தோம்.
Very good. நீங்கள் எப்படி டீச்சர் அதில் அங்கத்தவராக நீங்கள் என்ன மாதிரி?
அதாவது தமிழ் மலையகம் தொடர்பான ஒரு கவிதை ஒன்றை, அதாவது மல்லிகைப்பூ திலகர் எனப்படுகின்ற ஒரு இலக்கியவாதி, ஒரு ஆசிரியர், அவரினூடாக கிடைத்த அந்த ரத்னபுரிக்கு வந்து அது ஒரு கவிதை எழுத சொல்லியிருந்தாங்க.
ஓ, அவர் நல்ல ஒரு இலக்கியவாதி தான்.
அந்த கூட்டத்துக்கு கூட நான் போயிட்டு இருக்கல. ஆனாலும் என்னுடைய கவிதை நான் ஒரு முறை என்னுடைய வாட்ஸ்அப்பினூடாக கேட்டிருந்த போது அந்த குழுமத்துக்கு நான் பதிவிட்டிருந்தேன். அதில் எழுதியிருந்த ஒரு கவிதை தான், அதாவது என்னுடைய கவிதையினுடைய தலைப்பு ஊமை கனவு. அந்த ஊமை கனவு
வா, என்ன போல பலரை போல மலையத்தில் பிறந்த பலர் ஊமைகளாக இருக்கிறார்கள்.
ஓ
அவர்களுக்குள்ளே கனவு இருக்கிறது. நீங்கள் எழுதியது ஊமை கனவு.
ஓ ஓ அந்த ஊமை கனவுல வந்து மலை தேயிலை தேசத்தின் தேக்கத்தில் தேங்கியுள்ள தேகத்தில் தேடுகின்றோம் தேசத்தின் விடியலை,
ரெண்டு வரியை ஞாபகப்படுத்தலாமே டீச்சர். தேங்கி உள்ள தேகத்தில் தேடுகிறோம் விடியலை.
தேசத்தின் விடியலை. அதாவது எங்களுடைய மலையக மக்கள் வந்து பெரும்பாலும் நாங்கள் பார்த்துருக்குறோம், லயன் அறைகளில் அரை நாள் ஊதியத்தில் பாதி நாள் வேலை, வேலை இல்லை, சம்பளம் இல்லை, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைங்கிற அந்த இதை தான் நான் மென்ஷன் பண்ணி எழுதியிருந்தேன் அந்த கவிதையை.
ஆஹா,
அதாவது எனக்கு உண்மையிலேயே நான் ஒரு மலையகத்தில் தோட்டத்தில் பிறந்தவங்கிற ரீதியில் என்னுடைய மக்கள், என்னுடைய பெற்றோர் உட்பட என்னுடைய மக்கள் எல்லாம் படுற பாடு எனக்கு மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம்.
அந்த பாடுகள் உங்கள் கவிதைகளாக மலர்ந்து விட்டது.
உண்மையிலேயே அந்த அந்த நான் எண்ணத்துல அவங்கள கொண்டு வந்து கற்பனைக்கு கொண்டு வந்து தான் அந்த கவிதையை எழுதினேன். நான் மட்டுமல்ல அந்த கவிதை நான் எழுதினது. ஆகவே அந்த கவிதை எழுதும் போது எனக்குள் ஏற்பட்ட ஒரு உத்வேகம், உணர்வு, என்னுடைய மக்களுடைய அவல நிலை, எங்கள் அப்படிங்கிறதுல எழுதும் போது அந்த கவிதை செலக்ட் ஆகி இருந்தது அந்த மலையக கவிதைகள் வரிசையில. அதாவது 20 கவிதைகள் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது எனக்கே தெரியாது. குறிப்பிட்ட ஒரு 6 மாத காலத்துக்கு பிறகு எனக்கு ஒரு கோல் வந்து, இந்த கவிதை ஒன்று எழுதி இருக்கிறீங்க, அது நீங்களா எழுதுனீங்க, என்னத்துக்காக எழுதுனீங்கன்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், பல பேர் இந்த கவிதை புத்தகம், அதாவது தேயிலை சாயம்,
அப்படி உங்களைப் போல டீச்சர் பல பேர் இந்த கவிதை எழுத ஒரு புத்தகமாக அவர் வெளியிட்டார்கள்.
புத்தகத்தின் தலைப்பு தேயிலை சாயம்.
ஓ, இது சிங்களத்திலேயும் மொழிபெயர்க்கப்பட்டது, காட்டு சுவந்த கவிய.
அதில் பலருடைய முயற்சி ஒன்றாக சேர்ந்திருந்தது.
பல முயற்சி, அதாவது பல்வேறு இலங்கையில சப்ரகமுவ, அதாவது ரத்தினபுரி, கண்டி, நுவரெலியா போன்ற பல்வேறு இடங்களில் இருக்கிற 20 பேருடைய இலக்கிய, அதாவது கவிதையாளர்கள், கவிதை எழுதினவங்களோட கவிதைகளை தொகுத்து ஒரு கவிதை புத்தகமாக பென் ஸ்ரீலங்கா மேற்கொண்ட ஒரு முயற்சி தான் இந்த கவிதை நூல் வெளியீடு.
ஒரு ஆசிரியருடைய சாதாரண தொழில்சார் நடவடிக்கை மேலதிகமாக அவர் ஒரு படைப்பிலக்கியத்தில் ஆர்வமாக இருக்கும் பொழுது அது அவருடைய மாணவருக்கு அதிகளவு பிரயோசனமாக இருக்கிறது என்ற அடிப்படையிலே நாம் அவரிடம் சில தகவலை கேட்டு அறிந்து கொண்டோம். நீங்கள் இவர்களெல்லாம் ஒன்று கூடுகின்ற ஒரு இடத்திலே இந்த நூலை வெளியிட்டு பல அனுபவங்களை பெற்றிருக்கிறீர்கள். விரைவிலே சந்தித்து அது தொடர்பான விலாவாரியான கருத்துக்களை பெற்றுக்கொள்வோம். ஆசிரியர் அவர்களே, தொடர்ச்சியாக நீங்கள் எழுதுங்கள், மலையக சமூகத்தை பற்றி எழுதுங்கள், இலங்கை நாட்டை பற்றி எழுதுங்கள். இலக்கியம் ஒரு மனிதனுடைய ஆத்மாவை வாழ வைக்கிறது, உயிர்ப்பிக்கிறது என்று நாம் நம்புகின்றோம். அந்த வகையிலே அடுத்த முறை சந்திக்கும் பொழுது மற்றும் ஒரு புதிய படைப்போடு உங்களை சந்திக்க காத்திருக்கிறோம். நன்றி டீச்சர்.
நன்றி சார்.